குன்னூர் அருகே உள்ள வெலிங்டன் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமைமிக்க இரண்டு கோயில்கள் ஸ்ரீ கோதண்டராமா சுவாமி திருக்கோயில் மற்றும் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவின் 2 நாட்கள் யாக பூஜைகள் நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து கலச நீர் ஊர்வலமாக எடுத்து வந்து அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கோபுரத்தில் வைக்கப்பட்டிருந்தது. கலசத்திற்கு புனித கலச நீர் ஊற்றப்பட்டது. அதன்பின் ஸ்ரீ கோதண்டராமர் சுவாமி திருக்கோயில் கோபுரத்தில் வைக்கப்பட்டிருந்த கலசத்திற்கு புனித கலச நீர் ஊற்றப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, குன்னூர் சார் ஆட்சியர் சங்கீதா, கண்டோன்மெண்ட் வாரிய முதன்மை அதிகாரி வினித் பி லவ், கண்டோன்மெண்ட் வாரிய பொறியாளர் சுரேஷ், தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை தக்கார் ஹேமலதா, இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்கள், மாவட்ட அறங்காவலர் குழு, வெலிங்டன் திருக்கோயில் விழா குழுவினர், திருப்பணி உபயோதார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் அன்னதானம் உணவு வழங்கப்பட்டது.
ஓம் பம் பௌதிகாஹங்காராய நமः. ஓம் ஹ்ரீம் தைரியஹங்காராய நமः. ஓம் ஓம் வைகாரி அகங்காராய நமः. ஓம் ஹம் சத்வகுணாய நமः. ஓம் ரம் ரஜோகுணாய நமः. ஓம் தம் தமோ குணாய நமः. ஓம் துலிகாரூபேभ्यो பிரபுங்கத்தேभ्यो வாயுராகாசாத்மभ्यो நமः. ஓம் மம் சர்வதேவாய தேவாத்மனே நமः. ஓம் ராமன்யமண்டலாய நமः. ஓம் சாம் சோமண்டலாய நமः.